உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவருடைய குருபூஜையில் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் சுமார் 7 கோடி ரூபாய் அளவில் வசூல் செய்துள்ளது. ஏன் என்று கேட்டால், 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக ஆன் கான்ட்ராக்ட் பேஸில் அந்த பணம் வசூல் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் 100 கிலோமீட்டர் வரைக்கும் 12,500-ம், மீண்டும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு 40 ரூபாய் என்றும் வசூல் செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் வெயிட்டிங் சார்ஜ் என்று 1 மணி முதல் 6 மணி வரைக்கும், அதாவது 1 மணி நேரம் முதல் 6 மணி நேரம் வரைக்கும் 7,800 ரூபாயும், 6 மணி நேரம் முதல் 8 மணி நேரம் வரைக்கும் 14,000-மும், 8 முதல் 12 நேரம் வரைக்கும் ரூபாய் 24,000 வசூல் செய்துள்ளது. ஆகையால் அந்த வசூல் பணத்தை மீண்டும் அந்த கிராமத்திற்கு கொடுக்க வேண்டும். அது மட்டுமன்றி இல்லை, அந்த வாகனமானது 200 கிலோமீட்டர் எந்த இடத்திலும் நிற்காமல் வந்துள்ளது. ஆகையால் தங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பதில் மிகவும் கஷ்டப்பட்டுள்ளார்கள். இதன் குறித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். போக்குவரத்து துறை அமைச்சர் இதை கண்காணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வாசுதேவன் என்று டெப்டி மேனேஜர் கமர்ஷியல் 20 நாட்களாக வாகனம் கொடுக்காமல் அவர்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளார். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது மண்டே கிரீவன்ஸ் பெட்டிஷனையும் கொடுத்துள்ளார்கள். ஆகையால் இப்பேற்பட்ட பொறுப்பற்ற அதிகாரிகளை அரசு அந்த பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.